பிரபல தமிழ் நடிகரும் சமையல் கலைஞருமான மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிசில்டாவை திருமணம் செய்ததாக செய்தி வெளியான நாளில் இருந்தே மீடியாக்களின் கவனத்தை பெரிதும் ஈர்த்து வருகிறார். ஏற்கனவே ஸ்ருதி எனும் பெண்ணை திருமணம் செய்திருந்த மாதம்பட்டி ரங்கராஜ் கோலிவுட்டில் பிரபல ஆடை வடிவமைப்பாளராக இருக்கும் ஜாய் கிறிசில்டாவை இரண்டாவதாக திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. மாதம்பட்டி ரங்கராஜுடனான தனது திருமணத்தை அறிவித்த அடுத்த நாளே ஜாய் கிறிசில்டா தனது கர்ப்பத்தையும் அறிவித்தது அவர்களின் திருமணம் மற்றும் கர்ப்பம் குறித்த பல்வேறு ஊகங்களுக்கு வழிவகுத்தது. ஆனால் திருமண அறிவிப்பு வெளியான சில வாரங்களுக்கு பிறகு ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாக்கிவிட்டு ஏமாற்றியதாக குற்றம் சாட்டியதால் இவர்களின் பிரச்சனை ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியது. மேலும் நடிகர் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி என்று கூறி சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக ஜாய் கிறிசில்டா புகார் அளித்துள்ளார். தற்போது ஜாய் கிறிசில்டா மற்றொரு குற்றச்சாட்டை தனது சமூக வலைதள பக்கத்தின் ஊடாக முன்வைத்துள்ளார். எனது பிறக்காத குழந்தைக்கு நீதி வேண்டும் என்று தலைப்பிட்டு ஜாய் கிறிசில்டா போட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரபல சமையல் கலைஞரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜ் என்னை ஏமாற்றி திருமணம் செய்து கர்ப்பமாக்கியது குறித்து சென்னை நகர காவல்துறை ஆணையரிடம் புகார் அளித்து 10 நாட்கள் ஆகிறது. இப்போது நான் 7 மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். கர்ப்பத்தின் இந்த முதிர்ந்த கட்டத்திலும் நான் முற்றிலும் பார்வையற்ற என் தாயுடன் கமிஷனர் அலுவலகத்திற்கு சென்று மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக புகார் அளித்தேன். எனது புகார் மனு என்ன ஆனது எனக்கு தெரியவில்லை. இதற்கிடையில் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் அவர் ஒரு VIP போல நடத்தப்பட்டு வருகிறார். மேலும் அவர் எனக்கு எதிராக ஒரு அநாகரிகமான ஆபாசமான சமூக ஊடக பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுகிறார் என்று கூறிய ஜாய் கிறிசில்டா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு டேக் செய்து, அப்பா, உங்கள் அரசாங்கத்தை என்னை போன்ற பெண்கள் நம்புகிறார்கள், தலையிட்டு நீதி வழங்குமாறு நான் உங்களிடம் கைகூப்பி மன்றாடுகிறேன். எந்த ஒரு VIPயாவது அல்லது பிரபலமாவது பெண்களுக்கு எதிராக இது போன்ற குற்றத்தை செய்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் சுற்றி திரிய முடியுமா? எனது பிறக்காத குழந்தைக்கு நீதி வேண்டும் என்று ஜாய் கிறிசில்டா கூறியுள்ளார். தனது இந்த பதிவை முதல்வர் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு டேக் செய்து அவர்களது கவனத்திற்கும் கொண்டு சென்றுள்ளார்.